தியேட்டர்ல இருநூறு நாட்களை தாண்டி ஓடி மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான நம்ம தமிழ் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படங்களான மாப்பிள்ளை, பாட்ஷா, அண்ணாமலை, படையப்பா, சந்திரமுகி இந்த மாதிரி படங்கள் தியேட்டர்ல இருநூறு நாட்களை தாண்டி ஓடி இருக்கு. மக்கள் மத்தியிலேயே ஒரு நல்ல வரவேற்பு, கூடவே பாக்ஸ் ஆபீஸ்லயும் மிகப்பெரிய கலெக்ஷனை பார்த்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். கமலஹாசனோட நிறைய படங்கள் ஆரம்பத்துல நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு. ஆனா இருநூறு நாட்களை தாண்டின படம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அபூர்வ சகோதரர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான வாழ்வே மாயம் மற்றும் மூன்றாம் பிறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வெளியான குரு, இந்த மாதிரி படங்கள்லாம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் மிகப்பெரிய கலெக்ஷனா பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன். மோகன் ஒரு காலகட்டத்துல கொடிகட்டி பறந்தது நமக்கு நல்லாவே தெரியும். அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா இவர் சினிமாக்குள்ள வரும்போதே கமலஹாசன், ரஜினிலாம் சும்மா பீக்ல இருந்தாங்க. ஆனா அவங்களையே ஓரம் கட்டி மோகனோட படங்களை மக்கள் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த விதத்துல விதி, பயணங்கள் முடிவதில்லை, மௌனராகம் இந்த மாதிரி படங்கள்லாம் இருநூறு நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடி பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய கலெக்ஷனை பார்த்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகாந்த். நம்ம தமிழ் சினிமாவோட புரட்சி கலைஞரா இருக்கக்கூடிய விஜயகாந்தோட படங்கள் ஆரம்பத்துல பயங்கரமா ஓடும் நமக்கு நல்லாவே தெரியும். விஜயகாந்துக்கு உயிரை விடுற அளவுக்கு ரசிகர்கள் இருந்ததும் நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளியான புலன் விசாரணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெளியான சின்ன கவுண்டர், இந்த ரெண்டு படமும் விஜயகாந்துக்கு இருநூறு நாட்களுக்கு மேல தியேட்டர்ல ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனையும் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமராஜன். ராமராஜன் அப்படின்னாலே கரகாட்டக்காரன், கரகாட்டக்காரன் அப்படின்னாலே ராமராஜன். அவரோட அடையாளமாவே அது மாறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல கனகா, கவுண்டமணி, செந்தில், கோவை சரளா எல்லா பிரபலங்களுமே அவங்களோட சூப்பரான ஆக்டிங்கை கொடுத்திருப்பாங்க. இந்த படம் தியேட்டர்ல நானூத்தி இருபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குன்னா பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம். அப்ப எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு மக்கள் முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளியான நட்புக்காக படம் ஞாபகம் இருக்கா? விஜயகுமார் மற்றும் சரத்குமார் நடிச்சிருப்பாங்க. இப்ப வரைக்குமே இந்த படத்தை பார்த்தா அப்படி ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகும். இந்த படம் மாதிரி சரத்குமாருக்கு வேற எந்த படமும் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆனதே கிடையாது. நாட்டாமை, சூரியவம்சம் இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி நட்புக்காக ஓடிச்சு. நட்புக்காக, நாட்டாமை, சூரியவம்சம் இந்த மூணு படமுமே தியேட்டர்ல இருநூறு நாட்களை தாண்டி ஓடி இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய், அஜித். இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு சினிமாவுல உச்சத்துல இருந்தாலும் இப்போ இருநூறு நாட்கள் படத்தை ஓட்டுறதுலாம் கஷ்டம், கரெக்டா? ஆனா ஒரு டைம்ல இவங்களுக்கு ஓடி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெளியான பூவே உனக்காக விஜய்க்கு தியேட்டர்ல இருநூறு நாட்கள் ஓடி இருக்கு. அதே மாதிரி அஜித்துக்கு காதல் கோட்டை அப்படின்ற படம் இருநூறு நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிருக்கு.